சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், US Fed வந்துட்டு ஒரு ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. ஸோ அது எதிர்பார்த்த ஒரு மூவ் தான், இருந்தாலுமே அது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க சார்.
ஃபெடரல் பேங்க் யூஎஸ்ல 0.25% ரேட் கட் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது ரேட் கட் 2025ல. ஆல்ரெடி இது வந்து வைட்லி ஆன்டிசிபேட்டட். இது ஒன்றும் நமக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு ரேட் கட்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த ரேட் கட்டு இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு ரேட் கட். எப்பெல்லாம் ரேட் கட் நடக்குதோ யூஎஸோட பாண்ட் ஈல்டு மாடரேட் ஆகும், ரேட் கம்மியாகும் அங்க இருக்கிற பாண்ட் ஈல்டு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அங்க இருக்கிற முதலீட்டாளர்கள் எஃப்ஐஐஸ் அங்க பாண்ட் ஈல்டு கம்மியாகிறதுனால வேற என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்ப்பாங்க. எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல இன்னும் நிறைய எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வரதுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அடுத்த 2 வாரத்துல இருந்து 8 வாரத்துக்கு எஃப்ஐஐ ஃப்ளோஸை நீங்க அதிகமா எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி அக்டோபர்ல பாத்தீங்கன்னா சிக்னிபிகண்டா எஃப்ஐஐ ஃப்ளோ இருக்கு. இந்த ரேட் கட் அது இன்னுமே வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட். நம்பர் 1 இது. நம்பர் 2, யூஎஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய மைக்ரோ அண்ட் மேக்ரோ இண்டிகேட்டர்ஸ் பேடா இருக்கு. அதுக்கு இந்த ஒரு ரேட் கட் கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை கொடுக்கும்.
ஸோ அதான் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஃபெட் ரிசர்வ் கவர்னர் வந்துட்டு இது ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மூவ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அது என்னென்ன ரிஸ்க் சார் அங்கே அமெரிக்காவில்? ஸோ இந்த இன்ஃப்ளேஷனா இல்லை அவங்களுடைய ஜிடிபி க்ரோத்தா? ஸோ என்னென்ன ரிஸ்க்னு அவங்க நினைக்கிறாங்க சார்? எதுக்காக இந்த rate cut second rate cut கொடுத்துருக்காங்க சார்?
யூஎஸ் அவங்க கிட்ட நிறைய இன்டர்னல் ப்ராப்ளம் இருக்குது, எக்கனாமிக் ப்ராப்ளம். 3 பெரிய எக்கனாமிக் ப்ராப்ளம். முதல்ல பாத்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம். அன்எம்ப்ளாய்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமா தான் இருக்கு. 4.2 to 4.3. அவங்க எப்பவுமே அதை ஒரு சப் 4%ல வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க. அது 4.2 to 4.3 அதிகமா இருக்கு, நம்பர் 1. நம்பர் 2 பாத்தீங்கன்னா வரப்போற காலங்கள்லயும் நிறைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை ஏஐனால ஃபேஸ் பண்றாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அமேசான் வந்து 30,000 ஜாப்ஸை கட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. அமேசான் மட்டும் இல்ல, நிறைய கார்பரேட்ஸ் என்ன பண்றாங்க, ஆட்டோமேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் அங்க ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம், நம்பர் 1 அது. நம்பர் 2 பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன். இன்ஃபிளேஷன் முன்னைய விட இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு யூஎஸ்ல. ஆனா இப்பவுமே பாத்தீங்கன்னா 2.6%ல இருக்கு. எப்பவுமே ஃபெடரல் பாத்தீங்கன்னாக்கா 2%ல வைக்கணும்னு தான் அந்த ஒரு இன்ஃபிளேஷனை எதிர்பார்ப்பாங்க. 2.6 நிச்சயமா இது அதிகமான inflation. It is a biggest battle யூஎஸ்க்கு. அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளவு பெரிய பேட்டிலோ இன்ஃபிளேஷனும் அதுக்கு ஈக்குவலான ஒரு பேட்டில். மூணாவது யூஎஸோட ஜிடிபி க்ரோத் கண்டிப்பா ஸ்லோவாயிட்டு வருது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா அரௌண்ட் 1.5 to 1.8% தான். ஆனா இதுக்கு முன்னாடி யூஎஸ் 2.8% வரைக்கும் குரோத்ல இருந்துச்சு. ஸோ இது மூணும் அவங்க மாடரேட் பண்ணணும், எஃபெக்டிவா ஃபைட் பண்ணணும்னாக்கா இந்த ஒரு ரேட் கட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பா அந்த ஒரு பாசிட்டிவ் பிளே பண்ணும். அதைத்தான் அவரு ஃபெடரல் கவர்னர் சொல்லியிருக்காரு.
ஸோ அந்த செப்டம்பர் மாதம் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் ரேட் கட்லேயே வந்துட்டு இதே காரணங்கள் தானே சார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் இருக்குது, இந்த லேபர் மார்க்கெட் புவராக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ இருந்த நிலைமைகளுக்கும் இப்போ இருந்த நிலைமைகளுக்கும் இந்த மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? இந்த ரெண்டு ரேட் கட்டும் எவ்வளோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சார்?
இன்ஃப்ளேஷன் நிச்சயமா மாடரேட் ஆகிருக்கு. ஒரு பாசிட்டிவா கொஞ்சம் ஒரு 0.2% மாடரேட் ஆயிருக்கு. அது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் பேசிஸ்ல. பட் ரியல் லைஃப்ல வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் வந்து நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்லுது. So they are clearly fighting that inflation as a biggest battle. And unemployment இன்னமுமே ஒரு பெரிய சேலஞ்சஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு அவங்களுக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 4.2% அதிகமான அன்எம்ப்ளாய்மெண்ட். அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு இந்த ஏஐனால. ஸோ யூஎஸ் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கு. Internal problem, micro and macro indicators are not very strong with US.
So இப்போ ஃபர்தராக வரக்கூடிய அடுத்த ரேட் கட்ஸ் பற்றி எந்த விதமான சிக்னல் கொடுத்துருக்காங்கன்றதை பற்றி சொல்லுங்கள் சார்.
டிசம்பர்ல ஒரு ரேட் கட்டுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, மூணாவது ரேட் கட்டுக்கு. அது இப்பவே நம்ம வந்து எதிர்பார்க்கலாமா அப்படின்னாக்கா அப்கமிங் டேட்டாவை பொறுத்து மட்டும்தான் சொல்ல முடியும் அந்த ஒரு ரேட் கட் பாசிபிளானு. We are at October. அக்டோபர்ல இருந்து நவம்பர் அண்ட் ஒரு 15 டேஸ் ஆஃப் டிசம்பருக்கு என்ன பண்ணணும்னாக்கா முதல்ல அந்த எம்ப்ளாய்மெண்ட் எப்படி வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு, இன்ஃபிளேஷன் இன்னமுமே கூல் டவுன் ஆயிட்டு இருக்கா, இந்த ஒரு ரேட் கட் வந்து அவங்களோட மார்கேஜஸோட அந்த பாரோவிங் ரேட் எல்லாம் கம்மி பண்ணியிருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் மூணாவது ரேட் கட்டுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. இந்த ரேட் கட்லயே பாத்தீங்கன்னாக்கா 10 to 2 ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, அகெயின்ஸ்டா இதுக்கு வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து நிறைய ரேட் கட்டை கேட்டிருக்காரு, ஒருத்தர் it is not a right டைம்னு சொல்லியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு கன்சென்சஸ் இருக்கு ரேட் கட்டுக்கு. ஆனா அடுத்த ரேட் கட் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அப்கமிங் டேட்டாவை பொறுத்து மட்டும்தான் இருக்கும்.
ஸோ அப்கமிங் டேட்டாவை பொறுத்து இருக்கும் அப்படின்றீங்க. ஸோ இந்த டேட்டான்னு சொல்றதுனால ஒரு கியூரியாசிட்டினால கேட்குறாங்க. யூஎஸ் கவர்மெண்ட்டே ஒரு 4 வாரத்துக்கு மேலே ஒரு ஷட் டவுனில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டேட்டா அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணும்? இந்த டேட்டாவை எப்படி சார் இது பண்ணுவாங்க?
இன்ஃபிளேஷன் அது கண்ட்ரோல்ல வச்சா மட்டும்தான் ரேட் கட் பண்ண முடியும். இப்ப இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபிளேஷன் வந்து ஒரு 4.5-5% இருந்ததுன்னாக்கா ரொம்பவுமே கம்ஃபர்டபுள் நமக்கு. ஆனா இன்னைக்கு இன்ஃபிளேஷன் பாத்தீங்கன்னா 2.1%. நமக்கு நிறைய ரூம் இருக்கு இன்னமுமே ரேட் கட் பண்றதுக்கு. பட் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கல. அந்த மாதிரியான ஒரு விண்டோ, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு லிவரேஜ் யூஎஸ்க்கு இல்லை இன்னைக்கு. அவங்களோட இன்ஃபிளேஷன் 2% தான் இருக்கணும். ஆனா 2.6 to 2.8 இருக்கு. இந்த சமயத்திலேயே அவங்க அதை கட் பண்ணியிருக்காங்கனாக்கா அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் தான் அது. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு லிவரேஜ் கண்டிப்பா இல்லை, அந்த ஒரு டேட்டா சப்போர்ட் பண்றது இல்லை. பட் இருந்தாலும் they are under pressure to bring the interest rates down. அது கொண்டு வந்தா மட்டும்தான் ஒரு குரோத் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஒரு ஜிடிபி குரோத், அந்த ஸ்லோவாயிட்டு இருக்கிற ஒரு ஜிடிபி குரோத் கொஞ்சம் ஒரு ஃபாஸ்ட் பேஸ் பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதைத்தான் வந்து கவர்னர் ஃபெட் கவர்னர் அதை கொடுத்துருக்காரு.
ஸோ இது என்னதான் ஒரு ஆன்டிசிபேட்டடான ரேட் கட் அப்படின்னாலும் இப்போ இந்தியன் மார்க்கெட் இந்த ரேட் கட்டுக்கு எப்படி சார் ரியாக்ட் பண்ணியிருக்கேன்? ஏன்னா லாஸ்ட் டைம் ரேட் கட் வந்தப்போ பார்த்துருந்தோம், இந்த எஃப்ஐஎஸ் வந்து ஒரு நெட் பையர்ஸாக மாறுறதுக்கு ஒரு டைம் தேவைப்பட்டது, கொஞ்சம் லாங்கர் டைமாக தான் அது இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி எப்படி சார் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கு?
பாசிட்டிவான ஒரு ரியாக்ஷன் தான் இது. ஏன்னா வென்எவர் ரேட் கட் நடக்கும்போது நமக்கு ஃப்ளோஸ் அதிகமாகும். ஃப்ளோஸ் அதிகமாகுன்றதை விட எப்பெல்லாம் ரேட் கட் நடக்குதோ அப்பெல்லாம் அந்த ஒரு யூஎஸ் டாலர் என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் சாஃப்டன் ஆகும், கொஞ்சம் மாடரேட் ஆகும். அதுவுமே நமக்கு ஒரு நல்ல மூவ் தான். நம்ம ஐஎன்ஆர் வந்து இன்னும் கொஞ்சம் அப்ரிஷியேட் ஆகிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு இந்த ரேட் கட் நமக்கு ஹெல்ப் பண்ணும் நமக்கு. அண்ட் நம்ம ஆர்பிஐயுமே ஒரு ரேட் கட் பண்றதுக்கு ஒரு பெரிய விண்டோ ஓபன் பண்ணி கொடுத்துருக்கு தான் சொல்லணும் அது. ஸோ இந்த ஒரு 3 அட்வான்டேஜுமே பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் இம்பாக்ட் தான் இந்தியன் மார்க்கெட்டுக்கு.
ஸோ இந்த எஃப்ஐஐஸ் ஆகட்டும் இல்லை நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ரூம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ இப்போ நம்மளுடைய அடுத்த மானிட்டரி பாலிசி கமிட்டி ரெவ்யூ மீட்டிங்ல நம்ம ஒரு ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார் இந்த பேக்ட்ராப்ல?
சரி, ஆல்ரெடி நமக்கு ரேட் கட் பண்றதுக்கு நிறைய விண்டோ இருக்குது. ஆனா நம்ம ரேட் கட்டை பண்ணித்தான் நம்ம ஏதாவது ஒரு ஜிடிபி குரோத்தையோ இல்ல கன்சம்ஷனையோ அச்சீவ் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே இல்லை. நம்ம ஜிஎஸ்டி கலெக்ஷனா இருக்கட்டும், நம்ம இன்ஃபிளேஷன் ஆல்ரெடி லோவா தான் இருக்கு. நமக்கு எல்லாமே நான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ ரேட் கட் பண்ணித்தான் நம்ம எதையாவது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு நிலைமையிலேயே இல்லை. பட் ஆர்பிஐ கவர்னருக்கு அவர் பண்ணணும்னு விருப்பப்பட்டாருனாக்கா அவருக்கு ஏகப்பட்ட லிவரேஜ் இருக்கு. ஸோ நம்ம we are not depend on US federal rate கட்டை பண்ணா மட்டும்தான் நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான காலகட்டம் கிடையாது. We are independent today. So நம்மளோட எக்கனாமியை கரெக்டா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், லீட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இது ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட்.
இப்போ இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ரேட் கட்னால எந்தெந்த Sectors எல்லாம் வந்துட்டு பெனிஃபிட் ஆகும், இல்லை இந்தந்த Sectors எல்லாம் ஒரு டவுன் டவுன் ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எந்தெந்த Sectors சார் சொல்வீங்க?
குறிப்பா இந்த ரேட் கட்ல பெனிஃபிட் ஆகக்கூடிய செக்டார் 3 Sectors. Number 1 ID. ID தான் லாஸ்ட் ஒரு 2 வருஷமாவே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாத ஒரு செக்டாரா இருந்துகிட்டு இருக்கு. Because US is not performing well. அவங்களோட அந்த ஒரு கம்பெனிஸ் எல்லாம் வந்து the spending on IT has come down terribly. So இந்த ரேட் கட் என்ன பண்ணும்னாக்கா அவங்களுக்கு அந்த பாரோவிங் காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணும். ஸோ அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான கொஞ்சம் ஸ்பெண்டிங்கை ஐடிக்கு கொண்டு வருவாங்க. ஸோ ஐடிக்கு வந்து ஒரு 2 to 3 months ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், பாசிட்டிவ் இம்பாக்ட் கண்டிப்பா இருக்கும் இந்த ரேட் கட்னால. முதல்ல பெனிஃபிட் ஆக போறது ஐடி. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபைனான்சியல் Sectors. ஃபைனான்சியல்ல 2 விதமான Sectors. ஒன்னு டைரக்ட் லெண்டர்ஸ்.
and NBFCs bond yields. இப்போ ரேட் கட்னால அங்க பாண்ட் ஈல்டு கம்மியா இருக்கு இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு சூட்டபிளா நம்ம எங்க அந்த ஒரு பாண்டை நம்ம மேட்ச் பண்ணி வாங்கலாம்னு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய என்பிஎஃப்சிஸ், பஜாஜ் ஃபைனான்சஸா இருக்கட்டும், இல்லைன்னா எனி பாரோவிங் ஆர் லெண்டிங் கம்பெனியா இருக்கட்டும், அவங்களோட பாண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னமுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ டெட் மார்க்கெட்டுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு, ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஃபைனான்சியல் செக்டர்ல குறிப்பா ஹை லிக்விடிட்டி எதிர்பார்க்கிற பேங்க்ஸ் அதுக்கு ஒரு ரன் அப் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்க ரேடார்ல வைக்க வேண்டியது ஃபைனான்சியல் செக்டர்ஸ். மூணாவது பாத்தீங்கன்னாக்கா கன்சம்ஷன். ஸோ அங்க ரேட் கட்டு கம்மியா இருக்கு, இங்க லிக்விடிட்டி வரப்போகுது, இங்க பாண்ட்ஸை வாங்க போறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த என்பிஎஃப்சிஸ் இன்னும் கொஞ்சம் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ கன்சம்ஷன் திரும்பவுமே இன்க்ரீஸ் ஆகும். கன்சம்ஷன் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசமா நல்ல ஒரு ரேலியில இருந்துகிட்டு இருக்கு. இன்னமும் அது ரேலி ஆகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு 3 sector direct beneficiary from US rate cut.
Okay, இப்போ இந்தந்த Sectors எல்லாம் ஒரு டவுன் டர்ன் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த Sectors சார் சொல்லலாம்?
அப்படி நமக்கு நெகட்டிவ் இம்பாக்டா இருக்கக்கூடிய செக்டார்னு எதுவுமே கிடையாது இந்த ஒரு ரேட் கட்னால.
இப்போ ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த ஒரு ஃபெட் ரேட் கட்ல இருந்து எப்படிப்பட்ட ஒரு டேக்அவே எடுத்துக்கலாம் சார்? இப்போ இன்கேஸ் இப்போ ஈக்விட்டியும் சரி டெப்ட்டும் சரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நான் என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் ஈக்விட்டிக்கு ஒரு புல்லிஷ் டர்ன்ஸ் கொடுக்கலாமா? அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு sentiments are very important. Sentiments என்ன பண்ணும்னாக்கா ஹெட் விண்ட் டெய்ல் விண்ட் அப்படின்ற ரெண்டு ஒரு ஃபேக்டரை ஹெல்ப் பண்ணும். டெய்ல் விண்ட் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட். இப்போ ஆல்ரெடி மார்க்கெட் நல்ல ஒரு ரேலியில போயிட்டு இருக்கு. இந்த ஒரு Fed rate cut என்னன்னா டெய்ல் விண்டுக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் கொடுக்கும், இன்னமுமே ஒரு ரேலியை பிக்கப் பண்ணி தான் கொடுக்கும் மேல அது. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்கீங்கன்னாக்கா இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சென்டிமெண்ட். ஆனா இந்த ஒரே ஒரு ஈவெண்ட்னாலேயே உங்களுக்கு ஒரு ரேலி வரும், இல்ல ஸ்டாக்ஸ் மேல போகும், அப்படியெல்லாம் நம்ம வந்து பெருசா ஒரு கோட்டையை கட்டக்கூடாது. Yes, corporate earnings, corporate profitability, India macro and micro. But ஒரு Fed rate cut is a tail wind event. Tail wind ஈவெண்ட்னா positive sentiment, அப்படி பார்க்கலாம் நீங்க.
ஸோ இந்த ஒரு ஈவெண்ட்டை வச்சு நம்ம இந்த மாதிரி பல ஜட்மெண்ட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாகவே இந்த US Fed rate cut பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா சார்? ஸோ இப்போ இந்த ஸ்டாக்லாம் ரேலி ஆகிடும், இல்லைனா இந்தியாவில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டொமஸ்டிக் ரேட்ஸ் வந்துட்டு கம்மி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா சார்? அதுக்கெல்லாம் ஒரு கிளாரிட்டி கொடுக்க முடியுமா சார்?
இது ஒரு பாசிட்டிவான ஒரு ஈவெண்ட், யூஎஸ்க்குமே பாசிட்டிவான ஈவெண்ட், இந்தியாவுக்கும் பாசிட்டிவான ஒரு ஈவெண்ட் இது. ஸோ இதில் வந்து மிஸ்கன்செப்ஷன் அப்படின்னாக்கா இந்த ஒரு ஈவெண்ட்னாலேயே நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லா மாறிடும், நமக்கு பெரிய ஒரு ப்ராஃபிட் வருமானாக்கா வராது.
நம்பர் ஒன், கண்டிப்பா நம்ம வந்து வாழ்க்கையை யூஎஸோட ரேட் கட்டு சேஞ்ச் பண்ண போதானா கிடையாது. But it is a positive event. அது it is adding fuel to our rally. நல்ல ரேலியில போயிட்டு இருக்கு இப்போ இந்தியன் மார்க்கெட். லாஸ்ட் எஸ்பெஷலி அந்த ஒரு நம்ம ஜிஎஸ்டி கம்மி பண்ணதுல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு ரேலி, ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கு. அந்த ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ல இது ஒரு டெய்ல் அண்ட் ஈவெண்ட் இது.
ஓகே, ஸோ இந்தியன் மார்க்கெட் ஒரு நல்ல ரேலியில் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இப்போ தீபாவளிக்கு பிறகு பார்க்குறோம்னா இப்போ கோல்டு பிரைஸ் அப்படி பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சரிவில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரேட் கட்டோடைய எதிரொலி தங்கத்தோடைய விலை மேலே எப்படி சார் இருக்கும்?
தங்கம் மேல போறதுக்கு பியோர் டிமாண்ட் அண்ட் சப்ளை மட்டும்தான் ரீசன். ஸோ இந்த ரேட் கட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு மினிஸ்கியூல் ஈவெண்ட்டாக தான் சொல்லணும் தங்கம் பொறுத்த வரைக்கும். ஆனா இதுவுமே ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட். எப்பெல்லாம் ரேட் கட் நடக்குதோ அப்பெல்லாம் வந்து டாலர் வீக்கன் ஆகும், மாடரேட் ஆகும். ஸோ டாலர் சாஃப்டன் ஆச்சுனாக்கா அது கோல்டுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அது. ஸோ இந்த ரேட் கட்டுனால கோல்டு என்ன ஆகுனாக்கா ஒரு ஸ்லைட் ஒரு ரேலிக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா அந்த கோல்டோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா purely based on demand and supply. But இந்த ரேட் கட்டு ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் தான் கோல்டுக்கு.
ஸோ இந்த ரேட் கட் ஆனது நம்ம இந்தியன் மார்க்கெட்லேயுமே சரி, இல்லை தங்கத்துடைய விலையிலுமே சரி ஒரு ரேலிக்கான ஒரு டூலாக தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
Thank you, bye.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.